வணக்கம். போலி ஆவணங்கள் தயாரித்து அரசு நிலங்களை ஆக்கிரமிப்பு கையகப்படுத்த நினைக்கும் நபர்கள் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க தமிழக வருவாய்த்துறை செயலாளர் வந்து அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் ஒரு முக்கியமான உத்தரவு அடங்கிய சுற்றறிக்கையை பிறப்பித்திருக்காங்க. அதை பற்றிய தகவல் தான் இந்த வீடியோ பதிவு. இந்த சுற்றறிக்கையின் பொருள் பாருங்க. Land creation of forged government documents and for grabbing of public lands, unlawful occupants, encroachers, resume the land and prosecute the offenders, instruction to be followed regarding அப்படின்னு இந்த சுற்றறிக்கையின் பொருள்ல சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சட்டத்திற்கு புறம்பாக அரசு நிலங்களை கையகப்படுத்தி வச்சிருக்கவங்க, ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறவங்க மற்றும் போலி ஆவணங்கள் தயாரித்து அரசு நிலங்களை ஆக்கிரமித்து வைத்திருப்பவர்கள். ஸோ இந்த விஷயத்துல மாவட்ட ஆட்சியர்கள் வந்து என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை பற்றிய சுற்றறிக்கை தான் இந்த சுற்றறிக்கை. சரிவாங்க, இதை பற்றி பார்ப்போம். இங்க பாருங்க, அரசு வந்து மாவட்ட ஆட்சியர்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. To register criminal cases against all the persons concerned who create forged documents for grabbing the public lands. அதாவது போலி ஆவணங்கள் தயாரித்து அரசு நிலங்களை கையகப்படுத்த நினைப்பவர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது பாயிண்ட் பாருங்க. Resume the government lands immediately from the unlawful occupants, encroachers and utilise the same for public purposes அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சட்டத்திற்கு புறம்பாக அரசு நிலங்களை ஆக்கிரமித்து கையகப்படுத்தி வைத்திருப்பவர்களிடம் இருந்து அந்த நிலங்களை மீட்டு அரசுக்கு தேவையான விஷயங்களுக்கு பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. மூன்றாவது பாயிண்ட் பாருங்க. Identify the government properties, verify the genuinity of the assignment orders and documents with the occupants of government lands, and in the event of identifying forged illegal documents, all appropriate action are to be initiated to resume the land and prosecute the offenders. அதாவது அரசு வந்து ஏழை எளிய மக்களுக்கு அரசு நிலங்களை, புறம்போக்கு நிலங்களை வழங்கும் போது அதற்கு வந்து ஆர்டர்ஸ், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ண சொல்றாங்க. அது கரெக்டாக இருந்தா ஓகே. சப்போஸ் சில நபர்கள் வந்து போலி ஆவணங்கள் தயாரித்து அரசு நிலங்கள்ல இருக்காங்க, ஃபோர்ஜ்டு இல்லீகல் டாக்குமெண்ட்ஸ் மூலமாக அரசு நிலங்கள்ல இருக்காங்க அப்படின்னா அந்த நிலங்களை மீட்டெடுக்கணும், அந்த நபர்கள் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க. The district collector should maintain proper register indicating assignment orders and assignee details along with survey number details to update then and there. அதாவது மாவட்ட ஆட்சியர்கள் வந்து ஒரு ரிஜிஸ்டரை மெயின்டைன் பண்ணணும். அந்த ரிஜிஸ்டர் வந்து அரசு வந்து ஏழை எளிய மக்களுக்கு இலவச நிலங்கள் வழங்குவாங்கல்ல, அரசு நிலங்களை இலவசமாக ஏழை எளிய மக்களுக்கு வழங்குவாங்கல்ல, ஸோ அந்த நிலங்கள் பற்றிய அசைன்மெண்ட் ஆர்டர்ஸ் மற்றும் யாருக்கு வழங்கியிருக்காங்க, அதனுடைய சர்வே நம்பர் என்ன என்பதை பற்றிய ஒரு ரிஜிஸ்டரை மெயின்டைன் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த சுற்றறிக்கையின் பிடிஎஃப் வடிவத்தை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தர பார்த்துக் கொள்ளுங்கள். இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.